எல்லாருக்கும் வணக்கங்க. நாம இன்னும் அத்தியூர் ஆட்டு சந்தையில தான் இருக்கோம். Part 1 வீடியோவில நான் சொல்லியிருப்பேன். இப்போ இந்த கெடாயை சுத்தி ஒரு 4-5 பேர் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. எதுக்காக தெரியுமா? இந்த கெடாயை வாங்குறதுக்காக கெடாய் கிட்ட உத்தரவு கேட்கறாங்க. எப்படி அப்படின்னா, கெடாய் மேல தண்ணி தெளிச்சுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கயிறு வாங்கினாரு பாத்தீங்களா, அவர் தான் அந்த கெடாய் வாங்க போறாரு. எதுக்காக அப்படின்னா, அவரோட வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஒரு கெடாயை வாங்கி அவங்களோட சாமிக்கு காணிக்கையை கொடுக்க போறாராம். அதுக்காக வந்திருக்கிறாரு. சரி, இந்த கெடா பிடிச்சிருக்குன்றதுனால இந்த கெடாய் மேல தண்ணி தெளிச்சு விட்டுருக்குறாங்க. கெடாய் வந்து தலையை உடலை ஒழுக்கணும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது கேட்கறதுக்கு முட்டாள்தனமா இருந்தாலும் கூட, மூட நம்பிக்கையா இருந்தாலும் கூட, தமிழகத்துல இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடந்துட்டு தான் இருக்கு. கடவுளை வந்து நம்புறாங்க. அவங்களோட நம்பிக்கையை தான் இந்த வீடியோ பதிவுல நான் காமிக்கிறேன். அவங்க பார்த்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, எதிர்பார்க்கல உழுக்குமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில பார்த்தா நல்லா வந்து உலுக்கிருச்சுங்க. அந்த வாங்க வந்தவரும் சந்தோஷமாயிட்டாரு, விற்கிறவரும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாருங்க இதனால. அப்புறம் என்ன, வியாபாரி சொல்றதாங்க விலை. 19,000க்கு இந்த கடாயை வித்தாங்க.